Tamil ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருக்கின்றார், புலம்பெயர் தமிழ் மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவே பிரித்தானிய அரசாங்கம் இராணுவ தளபதிகளுக்கு எதிரான தடையை விதித்துள்ளது என்று சொல்லியிருக்கின்றார். அவர் ஒரு நீண்ட அறிக்கை ஒன்றை விட்டிருக்கின்றார். அதிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட சில பகுதிகளை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். தமிழக மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அந்த சந்திப்பில் என்ன விதமான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன என்பது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் சுகாதார அமைச்சு நேற்று அதிவிசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. எதற்காக அந்த அதிவிசேட வர்த்தமானி, அதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். தேசபந்து தென்னகோன் அவர்களை, பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்களை பதவி நீக்கம் செய்ய படாத பாடுபடும் அரசாங்கம், இது குறித்த ஒரு செய்தி குறிப்பையும் பார்க்க இருக்கிறோம். அதோட நேற்று வந்து ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. சத்தம் இல்லாமல் எந்த மாவட்டத்தில் நடைபெற்றிருக்கின்றது, அந்த கூட்டத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கதைக்கப்பட்டது, யார் யாரெல்லாம் அதில் கலந்து கொண்டார்கள், இது போன்ற விவரங்களையும் பார்க்க இருக்கிறோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் 3 கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கு படாத பாடுபடும் அரசு, இது குறித்த ஒரு செய்தி குறிப்பு. அவர் தான் இப்போ ஜெயிலுக்கு இருக்கிறாரே, சிறைக்குள்ள இருக்கிறாரே, அவர் எதுக்கு பதவி நீக்கம் செய்யணும், இப்போ அவர் என்ன பொலிஸ்மா அதிபராகவா இருக்கிறார் இல்லையே என்று சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், உண்மையை சொல்ல போனால் இப்பவும் அவர்தான் பொலிஸ்மா அதிபர். அதாவது டெக்னிக்கலாக பார்த்தா அவர்தான் பொலிஸ்மா அதிபர். அதாவது அவர் வந்து நீதிமன்றத்தில் சரணடைஞ்சு இப்போ ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கிறார், அது வேற பிரச்சனை. இருந்தாலுமே கூட அவரை வந்து தற்காலிகமாகத்தான் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கே தவிர அவரை வந்து நிரந்தரமாக பதவி நீக்கம் செய்யலை. அவ்வளவு இலகுவாக அவரை பதவி நீக்கம் செய்யவும் முடியாதாம். அவர் ஏற்கனவே சிறைக்குள்ளே இருக்கிறார். அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. 27 வகையான லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்காம். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து சிம்பிளா பதவியோடு தூக்கி எறியலாம் தானே, அதுக்கு என்ன இவ்வளவு கஷ்டப்படணும்னு கேட்டீங்கன்னு சொன்னா அங்கதான் இருக்கு சிக்கல். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, தேசபந்து தென்னகோன் அவர்களை வந்து பொலிஸ்மா அதிபராக பதவி கொடுத்தது, அவருக்கு அந்த பதவியை வழங்கினதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அரசியல் அமைப்பு சபை, அதாவது சிசி எனப்படுகின்ற கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சில், அவர்களால் தான் நியமிக்கப்பட்டவர் இவர். எனவே கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சிலால வந்து ஒரு ஆளுக்கு பதவி நியமிக்கப்பட்டா அவ்வளவு சீக்கிரத்தில் வந்து அந்த பதவியோடு தூக்க முடியாது. இப்போ வந்து பாராளுமன்றத்தில் இதுக்கு ஒரு பிரேரணை ஒன்று கொண்டு வரப்பட்டு அதுக்கு ஒரு வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்பட்டு அதில் வந்து அதிகளவானவர்கள் வாக்களிக்கணும். 113 பேர் பாராளுமன்றத்தில் வாக்களித்தா மட்டும்தான் அந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டு அதுக்கு பிறகுதான் அவரை பதவி நீக்கம் செய்ய முடியுமாம். எனவே ஏற்கனவே அவர் 20 நாள் எங்கேயோ ஒளிச்சிருந்தவர். அவரை கைது செய்யறதுக்கு படாத பாடுபட வேண்டியிருந்தது. இப்போ வந்து அவரை பதவி நீக்கம் செய்யறதுக்கும் படாத பாடுபட வேண்டி கிடக்குது.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இதுக்கிடையில ஆளும் தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் 115 பேர் சேர்ந்து ஒரு கையெழுத்தொண்டு வச்சு ஒரு விண்ணப்பம் ஒன்று எழுதி பாராளுமன்ற சபாநாயகருக்கு கொடுத்திருக்கணும், இவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும் என்று சொல்லி. அது வந்து பாராளுமன்ற பதிவு புத்தகத்திலேயும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஹன்சாட்லேயும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி அல்லது 9ஆம் தேதி பாராளுமன்றத்தில் வந்து ஒரு வாக்கெடுப்பு ஒன்று வைக்க போயினோம். அந்த வாக்கெடுப்பு வச்சு அதில் 113 பேர் வாக்களித்து அது நிறைவேற்றப்பட்டால் மட்டும்தான் இவரை வந்து பதவி நீக்கம் செய்ய முடியுமாம். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா 20 நாள் ஒளிச்சிருந்தவர், பிறகு வந்து நீதிமன்றத்தில் சரணடைஞ்சவர், இப்போ வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிறார், அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனாலும் அவரை பதவியை விட்டு நீக்கிறதுக்கு இவ்வளவு பாடுபட வேண்டி இருக்கிறதுன்றது ஒரு அதிசயமான விஷயம் தானே. சுகாதார அமைச்சு நேற்று அதிவிசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. எதுக்காக இந்த அதிவிசேடமான வர்த்தமானி என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, மருந்து பொருட்கள் இருக்குதானே, மருந்து பொருட்களுக்கான அதிகூடிய சில்லறை விலை தொடர்பாக இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதாவது MRP என்று சொல்லுவோம், மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் என்று சொல்லி அதிகூடிய சில்லறை விலை, அதை தீர்மானிக்கும் விதமாக இந்த அதிவிசேட வர்த்தமானி வந்து வெளியிடப்பட்டிருக்காம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துல 2 தடவைகள் மருந்துகளினுடைய அதிகூடிய சில்லறை விலை வந்து தீர்மானிக்கப்படுமாம். அந்தந்த கால சூழலுக்கு ஏற்ப சர்வதேச சந்தை நிலவரம், டொலர்ஸினுடைய பெறுமதி, இந்த மாதிரியான நிறைய காரணங்களை அலசி ஆராய்ஞ்சு ஒரு வருஷத்துல 2 தரம் மருந்து பொருட்களுக்கான மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் வந்து டிசைட் பண்ணப்படுமாம். அந்த வகையில நேற்று மார்ச் மாதம் 26ஆம் தேதி சுகாதார அமைச்சு வந்து அதிவிசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டிருக்கிறது மருந்துகளினுடைய அதிகூடிய சில்லறை விலை தொடர்பாக. இந்த மருந்துகளுக்கான அதிகூடிய சில்லறை விலையை தீர்மானிக்கிறதா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா மருந்து ஒழுங்குமுறை ஆணைக்குழு என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு. புலம்பெயர் தமிழ் மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவே பிரித்தானிய அரசாங்கம் முன்னாள் இராணுவ தளபதிகள் மீது தடையை விதித்திருக்கிறதே ஒழிய அவர்கள் எந்த விதமான குற்றமும் செய்யவில்லை. அவர்கள் மேல சாட்டப்பட்ட எந்த ஒரு குற்றச்சாட்டும் வந்து இதுவரை நிரூபிக்கப்படவும் இல்லை என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நீண்ட அறிக்கை ஒன்றை விட்டிருக்கின்றார். அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய அரசாங்கம் வந்து 3 முன்னாள் இராணுவ தளபதிகள் மற்றும் கருணா எனப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் இந்த 4 பேர் மேலேயும் தடை விதித்திருந்தது. இந்த தடை சம்பந்தமாகத்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வந்து நீண்ட அறிக்கை ஒன்றை விட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில வந்து தன்னுடைய இராணுவ தளபதிகளை வந்து அவர் புகழ்ந்திருக்கிறார். அவர்கள் நாட்டுக்காக சேவை செய்தவர்கள், நாட்டில் வந்து யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள். யுத்தத்தினுடைய இறுதி கால பகுதியில் நான் தான் ஜனாதிபதியாக இருந்தேன், எனவே கட்டளைகள் அனைத்தும் என்னாலேயே வழங்கப்பட்டனவே ஒழிய இராணுவ தளபதிகள் மேலே எந்த விதமான பிழையும் இல்லை, அவர்களை வந்து தண்டிக்க கூடாது, வெளிநாட்டு அரசாங்கங்கள் வந்து அவர்களை வந்து நெடுக வந்து துன்புறுத்தி கொண்டே இருக்குது என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் நீண்ட ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
தமிழக மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு ஒன்று நேற்று வவுனியாவிலே இடம்பெற்றிருக்கின்றது. இதுல வந்து இரண்டு குழுவினரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது தமிழக மீனவர்கள் சார்பாக 5 பேரும் இலங்கை மீனவர்கள் சார்பாக 12 பேரும் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுல வந்து நிறைய விடயங்கள் வந்து கலந்துரையாடப்பட்டன. அதாவது வந்து இந்த ட்ரோலர்களை கொண்டு வந்து மீன் பிடிக்கிறது, தடை செய்யப்பட்ட இடங்களில் வந்து மீன் பிடிக்கிறது, அத்துமீறி மீன் பிடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கலந்துரையாடப்பட்டன. அதே போல தமிழக மீனவர்கள் ஏராளமானவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு இலங்கையினுடைய பல்வேறு சிறைச்சாலைகளில் வாடுகின்றார்கள். அவர்களுடைய விடுதலை சம்பந்தமாகவும் பேசப்பட்டது. எனவே இந்த இரண்டு தரப்பு மீனவர்களுக்கும் இடையிலான இந்த சந்திப்பு வந்து சுமூகமாக நடந்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பிரச்சனை வந்து மிக விரைவில் தீர்த்து வைக்கப்படணும் என்றுதான் எங்கள் எல்லோருடைய விருப்பம். இந்த இரண்டு மீனவ தரப்புக்கும் இடையில வந்து பிரச்சனை வரவே கூடாது எந்த காலத்திலையும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். எனவே அதை நோக்கிய ஒரு பயணத்தில் நேற்றைய இந்த சந்திப்பு வந்து சுமூகமான முறையில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்றது. இதுல வந்து தமிழகத்திலிருந்து 5 மீனவர்கள் கலந்து கொண்டவே தானே, அவர்களுடைய பேர் விவரங்களை பார்ப்போம். ஜேசுராஜா, அல்வின், சகாயம், ஜஸ்டின், ஜெர்மனியஸ் என்று சொல்லப்படுற 5 மீனவர்கள் தமிழகத்திலிருந்து வந்து கலந்து கொண்டார்கள் பேச்சுவார்த்தையில். அதே போல இலங்கை தரப்பிலிருந்து 12 மீனவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களுடைய பேர் விவரங்கள்: சுப்பிரமணியம் யாழ்ப்பாணம், மரியராசா முல்லைத்தீவு, ஆலம் மன்னார், பிரான்சிஸ் கிளிநொச்சி, அந்தோணி பிள்ளை கிளிநொச்சி, அதே போல சங்கர் மன்னார், ராமச்சந்திரன் யாழ்ப்பாணம், அன்னராசா யாழ்ப்பாணம், வர்ணகுலசிங்கம் யாழ்ப்பாணம் என்று சொல்லி 12 மீனவர்கள் இலங்கை மீனவர்கள் சார்பாக கலந்து கொண்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்த மீனவர்கள் வவுனியா சிறைச்சாலைக்கு போயிருக்கணும். ஏன் போயிருக்கணும் என்று சொன்னா, வவுனியா சிறைச்சாலையில தமிழகத்தைச் சேர்ந்த 41 மீனவர்கள் வந்து அடைக்கப்பட்டிருக்கணுமாம். கடந்த காலங்களில் வந்து வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் வந்து கைது செய்யப்பட்ட 41 மீனவர்கள் வவுனியா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கணுமாம். எனவே அவர்களை போய் பார்த்து ஆறுதல் கூறி வந்திருக்கிறார்கள் இந்த தமிழக மீனவ குழுவினர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அல்லது மான் கட்சி என்று சொன்னால் எங்கள் எல்லாருக்குமே விளங்கும். மான் கட்சியினர் நேற்று நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அவர்களுடைய வேட்பு மனுக்கள் வந்து மொத்தம் 9 இடங்களில் வந்து நிராகரிக்கப்பட்டது. அதாவது யாழ் மாவட்டத்தில் வந்து யாழ் மாநகர சபை உட்பட 9 சபைகளில் வந்து நிராகரிக்கப்பட்டது வேட்பு மனுக்கள். அதே போல கிளிநொச்சி மாவட்டத்தில் கரைச்சி பிரதேச சபையினுடைய வேட்பு மனுக்களும் வந்து நிராகரிக்கப்பட்டது. அந்த வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை முறையற்றது, நியாயமற்றது என்று சொல்லி அந்த கட்சியினர், மான் கட்சியினர் வந்து நேற்று நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த வழக்கிலே வெற்றி பெறும் பட்சத்தில் மீண்டும் அவர்கள் வேட்பு மனுக்களை சமர்ப்பிப்பதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும். அதே போல நிராகரிக்கப்பட்ட ஏனைய கட்சிகள் இருக்கின்றன தானே, அவைக்கும் அந்த வாய்ப்பு கூடவே கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், நல்ல முடிவுகளாக வரட்டும்.
போதியளவு அதிகாரம் கிடைத்தும் அதை வச்சுக்கொண்டு என்ன செய்யறன்னு தெரியாமல் அரசாங்கம் தடுமாறிக்கொண்டு இருக்குது என்று சொல்லியிருக்கிறதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அரசாங்கத்துக்கு வந்து ஆட்சி செய்ய தெரியல, பொருட்களினுடைய விலைகள் வந்து அதிகரிச்சிருக்குது, அரிசியினுடைய விலை வந்து 300 ரூபாவாக இருக்குது, நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நாட்டில் எந்த சம்பவம் நடந்தாலும் அதுக்கு நாய்கள் காரணம், குரங்குகள் காரணம் என்று சொல்லி அரசாங்கம் சாட்டு சொல்லி கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்குது. எனவே இது வந்து முறையற்ற ஆட்சி, சரியான ஆட்சி இல்லை. எனவே இவர்களை வந்து வீட்டுக்கு அனுப்பணும் என்று சொல்லி பேசியிருக்கின்றார் காரசாரமாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள். எனவே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்றுதான். இப்ப இருக்கிற அரசாங்கத்தில் வந்து குறைகள் இருக்கா? இருக்குது. குற்றங்கள் இருக்குதா? இருக்குது. எல்லாமே இருக்குதான், இல்லையண்டு இல்லை. இருந்தாலும் அவர்கள் ஆட்சிக்கு வராமல் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருந்தீங்கன்னு சொன்னா இதை விட படு மோசமாக இருந்திருக்கும் நாட்டு நிலைமை. ஏன்னு சொன்னா அதே லஞ்சம், அதே ஊழல், அதே முறைகேடு, அமைச்சர்மாரும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பந்தாக்களாக வாகனங்களை திரியிறதும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கீரை வாங்க போறதுக்கு, மார்க்கெட்டுக்கு மீன் வாங்க போறதுக்கு பின்னால 10 வாகனம் முன்னால 10 வாகனம் என்று சொல்லி எடுவாரம் எடுக்கிறதும், தேவையில்லாம பொதுமக்களோட காசுகளை செலவழிக்கிறதும், தேவையே இல்லாமல் வெளிநாட்டு பயணங்கள் என்று போயிட்டு காசை வந்து கரியாக்குறதும் என்று சொல்லி செய்திருப்பீங்களா இல்லையா? சத்தமே இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒன்று நேற்று புதன்கிழமை நடந்திருக்குது. எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முல்லைத்தீவுல நடந்திருக்குது. முல்லைத்தீவு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அதனுடைய தலைவர், அதாவது ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவரும் பிரதி அமைச்சருமாகிய உபாலி சமரசிங்க அவருடைய தலைமையில வந்து முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் வந்து நடந்திருக்கிறது. இதுல கலந்து கொண்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆனா உமா மகேஸ்வரன் மற்றும் வடமாகாண ஆளுநர் கௌரவ நாவண்ணா வேதநாயகன் உட்பட நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நிறைய விடயங்களை பற்றி கதைச்சிருக்கணும். இந்த தகவல் ஏன் பெருசா வெளியில வரையில, ஏன் ஊடகங்கள்ல வந்து இதை பற்றி யாருமே பேசலன்னு கேட்டா, அங்க வந்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் போகல, அதனாலதான் இந்த தகவல் வந்து வெளியில வரையில. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, எந்தெந்த டிசிசி கூட்டங்களுக்கு அல்லது பிரதேச மட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கலந்து கொள்றாரோ அது உடனே வெளியில வரும், ஊடகங்கள் அதை பற்றி பேசப்படும், டாக்டர் ஏதாவது 4 கேள்வி கேட்பார், அது வந்து பிரபலமாக அடிபடும், எல்லாருக்கும் தெரிய வரும். நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னா கோப்பாயில காலமை வந்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது. பின்னேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா பருத்தித்துறையில நடந்தது. அது எல்லாமே வந்து ஊடகங்கள்ல வெளியில வந்தது. ஆனா முல்லைத்தீவுல நடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வெளியிலே வரையில, அது காரணம் வந்து டாக்டர் அங்க போகாததுதான். எனவே இந்த கூட்டத்தில் வந்து முக்கியமான நிறைய விஷயங்கள் வந்து கலந்துரையாடப்பட்டதாம். அதுல மிக முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து இந்த கசிப்பு காய்ச்சறது எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டே போகுதாம். எனவே அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கணும், போலீஸ் வந்து ஒத்துழைக்கணும் என்று சொல்லி அந்த கூட்டத்தில் வந்து முக்கியமான ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாம். இதுவரைக்கும் 293 பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கணுமாம்.
இந்த அடையாளம் காணப்பட்டவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார்களா என்னவோன்னு தெரியல, அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. அடுத்த பிரச்சனை வந்து சட்டவிரோதமான முறையில் மணல் அகல்றது வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்காம். எனவே இதற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கணும் என்று சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய பல பகுதிகளில் வீதிகள் வந்து அபிவிருத்தி செய்ய வேண்டி இருக்குது, புதிதாக ரோட்டுகள் எல்லாம் போட வேண்டி இருக்கு என்று சொல்லி இந்த விஷயங்களும் வந்து அந்த கூட்டத்தில் வந்து கலந்துரையாடப்பட்டதாம். அதோட இந்த கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்திய பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க சொல்லியிருக்கார், முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு நாங்கள் அதிகளவான நிதியை வந்து ஒதுக்கி இருக்கிறோம். எனவே அனைத்து அரசு அதிகாரிகளும் இந்த நிதியை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி சரியான திட்டங்களுக்கு பயன்படுத்தி முழுமையாக பயன்படுத்தணும் என்று சொல்லி அவர் ஒரு கோரிக்கை கொண்டு வச்சுக்கிறார். இந்த கூட்டத்தில் வந்து நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருக்கிறோம். யார் யார் கலந்து கொண்டுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய ஜெகதீஸ்வரன், திலகநாதன், செல்வம் அடைக்கலநாதன், சத்தியலிங்கம், ரவிகரன் மற்றும் காதர் மஸ்தான் ஆகிய 6 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் விஷயம் என்னென்னு சொன்னால், இப்படி ஒரு கூட்டம் நடந்தது வெளியிலேயே வரையில. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இன்று மொத்தமாக 3 கேலி சித்திரங்களை பார்க்க இருக்கின்றோம். அதில் முதலாவது கேலி சித்திரம் வந்து ஒரு ரோட் ஒன்று வருது. அந்த ரோட்டு கிட்ட வந்து ரெண்டா பிரியுது. ஒரு ரோட்டில் வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போறார். இன்னும் ஒரு ரோட்டில் வந்து எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா போறார். அதாவது வந்து ரணில் விக்ரமசிங்க கையில் ஒரு தேர்தல் வாக்குப்பட்டி ஒன்று வச்சுக்கார். அதில் வந்து யானையினுடைய சின்னம் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரும் சஜித் பிரேமதாசாவும் ஒரு வாக்குப்பட்டி ஒன்று வச்சுக்கார். அதில் டெலிஃபோன் சின்னம் இருக்குது. எனவே இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ளூராட்சி சபை தேர்தலை கேட்க போயினோம்னு சொல்லி தகவல்கள் வந்தது. இருந்த போதிலும் கூட அவை ரெண்டு பேரும் ஒன்று சேர போறதில்லை, பிரிஞ்சு தனித்தனியே போயிடும்ன்றதை இந்த கேலி சித்திரம் வந்து அழகாக குறிக்குது. அதே மாதிரி அடுத்த கேலி சித்திரம் வந்து ஒரு இடத்துல வந்து தேர்தல் பெட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேர்தல் பெட்டியை நோக்கி, அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வாக்குப்பெட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்குது. அதை நோக்கி ஒரு யானையின் வாலை பிடிச்சி இழு இழண்டு இழுக்கிறார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அந்த யானையை வந்து ஒரு நோஞ்சான் யானை மாதிரி கிடக்குது, அங்கங்க அரக்க மாட்டுது போல கிடக்குது. அந்த யானையின் வாலை பிடிச்சி தன் தேர்தலை நோக்கி இழு இழண்டு இழுக்கிறார். இனி யானை வந்து அந்த தேர்தலை வெற்றி பெறணுமே, அதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. மூன்றாவது கேலி சித்திரம் மிகவும் சுவாரஸ்யமான ஆழமான அர்த்தங்களை கொண்ட ஒரு கேலி சித்திரம். அதாவது வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அதே போல என்பிபி கட்சியைச் சேர்ந்த ஒரு ஆளும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இல்லை, சும்மா என்பிபி கட்சியைச் சேர்ந்த ஒரு ஆளும் வந்து இந்த பூல் என்று சொல்லி ஒரு விளையாட்டு இருக்கு தானே, பூல் என்று சொல்றது அல்லது பில்லியட்ஸ் என்று சொல்றது, அந்த விளையாட்டு அந்த நாலு பக்கம் ஓட்டை இருக்கும், அதில் அந்த பந்து மாதிரி இருக்கும், அதை தள்ளி விழுத்தணும், அந்த விளையாட்டை விளையாடினோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன மண்டையோடுகள் நிறைய இருக்குது. அதாவது இந்த மண்டையோடுகள் வந்ததுக்கு இந்த ரெண்டு தரப்புமே காரணம். ரணில் விக்ரமசிங்கவும் காரணம், அதாவது அந்த காலத்தில் இருந்த ஐக்கிய தேசிய கட்சியும் காரணம், என்பிபி எனப்படுகின்ற ஜேவிபியும் காரணம். இது வந்து அந்த பட்லந்த படுகொலைகளை பற்றி தான் இது சொல்லப்படுது. எனவே ஆளாளுக்கு இந்த மண்டையோடுகளை தட்டி தட்டி உள்ளுக்க விழுத்துறதுலேயே கண்ணும் கருத்துமா இருக்கிறோம். இப்படியாக இந்த பூல் விளையாட்டை வந்து விளையாடினோம் என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் மிக அழகாக வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த 3 கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் அனைத்தையும் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.